Hey hoomans, welcome back to the channel. இந்த வீடியோல செல்ஃபிக்கு போஸ்ட் கொடுக்குற கழுதையில இருந்து கார்ல லிஃப்ட் கேக்குற கரடி வரைக்கும், மேற்கொண்டு எலி ஏரோப்ளேன் மாதிரி சுத்த, பூனை பெட்டு கிடையாத கோவத்துல ஓனரை போட்டு குத்தானே பல தானே பார்க்கலாம். ஒரு 10 நிமிஷத்துக்கு பிரச்சனை வச்சுட்டு சரி வாங்க போலாமா? அவனை நீங்க சாதாரணமா ஒரு நாயை நினைச்சுனுக்கிறீங்க, கையில தூக்கி வச்சு பாருங்க, அவன் ஒரு மினி ராக்கெட் லான்ச்சரு. என்ன தலைவரா இந்த பக்கம் வந்துருக்கிறீங்க? இல்ல ஒண்ணும் இல்ல, சூப்பர் மார்க்கெட்ல சூப் வாங்கலாம்னு வந்தேன், நீங்க போங்க. நான் உன்னை டெய்லியும் பாக்குறேன், ஓகே. அந்த வெள்ளை சந்துக்குள்ள ஒருத்தர் ஒரு அக்காவுல இருந்து எட்டி பாக்குறானே, அவன் யார்? அவன் அவர் ரிவர்ஸ் கியர்ல 10 மணிக்கு இந்த வேகத்துல வராருன்னா அப்ப காலையில 6 மணிக்கு ஃப்ரண்ட் கியர்ல என்ன வேகம் போகும்? சார் இது நம்ம காருங்களா? இல்ல இல்ல, கத்தாதீங்க கத்தாதீங்க, ஒன்றும் டென்ஷன் ஆகாதீங்க. நான் ஓலால இது புக் பண்ணேன், கார் புக் பண்ணேன். 43 53 வண்டி உங்களுதுங்களா? ஆ சார் உங்களுது தான் சார். ஓடிபி சொல்கிறேன், கொஞ்சம் அந்த நுங்கம்பாக்கம் வரைக்கும் இறக்கி விட்ருங்களேன்.
Hey, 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 down. That's my goddamn Mercedes. Fuck you.
டே எல்லாம் மாடனா மாறுதுன்னு உங்களையும் மாடனா மாற சொன்னது யாரா? யூஎஸ்பி ஒயர்ல யாராச்சும் கூடு கட்டி பார்த்துருக்கீங்களா?
என் உயிரை காப்பாத்திக்கிறதுக்கு பேர் ரவுடிசம்னா அதை நான் எத்தனை டைம் வேண்டாலும் செய்வேன்டா.
சிக்கன் ரோலாங்க. ஒரு 10 நிமிஷம் உட்காருங்களா, உருட்டிக்கிட்டு இருக்கேன். மொத்த முடியும் பிச்சுட்டு வந்தவொடனே நான் ரோலாக்கி கொடுத்துட்றேன் உங்க கையில.
அட பாவி சண்டாளா, நீயாடா என்ன கொலை பண்ண பார்த்த?
பூனை குட்டியே பொடி சைஸ்ல தாங்க இருக்கும். இவன் பாருங்களேன், கடுவு சைஸ்ல ஒருத்தன் உருண்டு ஓடி வந்துனுக்குறான்.
Please please madam, madam please help me.
அவனை வச்சிருக்கிறதுல அவ்வளவு நன்மை இருக்குதுங்க. காலை ஆச்சுன்னா ஒரு ஸ்நாக்ஸ் பாக்கெட்டு, மதியம் ஆச்சுன்னா ஒரு மீல்ஸ் பார்சல், சாயங்காலம் ஆச்சுன்னா டீ கப்பு, எல்லாத்தையும் தூக்கின்னு வந்துருவான்.
டேய், அந்த தங்கத்தை தூக்கின்னு வாங்கடா.
என்னைய மட்டும் விட்டுருக்கேன், என் குடும்பத்துக்கு நான் ஒரே புள்ளைங்க. அதாவது நான் வந்துட்டு அப்பாவா இருக்கும்போது என் பிள்ளைங்க 2 பிள்ளைங்க இருக்கும்போது அந்த பிள்ளைக்கு கல்யாணம் பண்றதுக்கு நான் இருக்கணுங்க. அதெல்லாம் என்ன விட்டுருங்க, வயசு 15 தான் ஆகுது. என்ன உன்னை யாரா இப்ப என்னடா கேட்டா, நான் வயிறு ஃபுல்லாகிறேன்டா, கிளம்புடா. சாப்பிட்றதுக்கு உருளைக்கிழங்கு தீர்ந்து போச்சுன்னா என்ன, உலகமே போய் சேர்ந்த மாதிரி ஒரு ரியாக்ஷன் ஒன்று கொடுக்குறான் பாருங்க. சார் நீங்க எதனா தூக்கி போட்டீங்கன்னு வச்சுங்களேன், அதுல ஒண்ணுன்னா ஒண்ணு, அந்த ஒன்னோட 1% கூட மிஸ் ஆகாத வாய்க்குள்ள போயிடும்.
இந்த வாட்டி மிஸ் ஆகாதுல்ல?
மிஸ்ஸே ஆகாது.
வாழ்க்கையில அன்பும் அமைதியும் ரொம்ப முக்கியம். அன்பால வாழ்க்கையில சாதிச்சவங்களை எடுத்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 99.9% கிருமிகளை அழிக்கலாம். ஸோ அதனால அன்போடு இரு. எல்லாத்தையும் ஊன் தலையாட்டுற. கூண்டுக்குள்ள போனவனே ஏன் அப்படி பண்ற? சார் ரக்குனா சார், ரக்குன்னு கூப்பிடாதீங்க சார். தண்ணிக்குள்ள இருந்து வர ரக்குன்னு கூப்பிடுறீங்க. நான் ஒரு திமிங்கல சுறா, நான் பர்த் சர்டிஃபிகேட் வேணா எடுத்துட்டு வர பாக்குறீங்களா?
உன்னால நான் துடிக்கிறேன்.
அவர் கையை காலை தொட்டுட்டீங்கன்னா அவ்வளவுதாங்க, தலை முதல் வால் வரை ஜிகு ஜிகு ஜிகுன்னு ஆட ஆரம்பிச்சிரும். கை வச்சுட்டாங்கடா, அண்ணமாலே கை வச்சுட்டாங்கடா, அவ்வளவுதான். மொத்த ஸ்ட்ரைக் பண்ண எல்லாத்தையும் இழுத்து மூட.
நீ மறுபடியும் என்னை தொட்டுட்ட, நான் தொட்டவனை விடுறதே கிடையாது. ஒத்தைக்கு ஒத்த வாடா.
நீ உன் காட்டுல மட்டும் சவுண்டு போடுற வேலை வச்சுக்க, என் வீட்டுல சவுண்டு போட்ட மியாவ்.
மகாபிரபு, நீங்க இங்கே வந்துட்டீங்களா?
ஹலோ எஸ்யூஸ் மீ, ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். சொல்றா. அது வந்து மறந்துட்டேன், நான் அப்புறமா யோசிச்சு சொல்றேன்.
இந்த கண்ணுக்கு 5 லட்சம் போதாது, இந்த நெஞ்சு.
நான் உனக்கு 3 நிமிஷம் டைம் தரேன், அதுக்குள்ள படுத்து தூங்கிறவா? ஆய், படம் சரியா பார்க்கலையா நீ? என் கூட சண்டை போட்டு பட்டு வாங்க.
என்னை கொன்னுட்டு உங்களை காப்பாத்துக்கிறேன்.
நீ ஏறி யாரா கபிலா, அது நம்ம காலம், பாத்துக்கலாம்.
அப்பவே சொன்னேன் வேணாம் வேணாம், உனக்கு செட் ஆகாது செட் ஆகுதுன்னு. குடு குடுன்னு மூக்க தூக்கின்னு வந்தாரு. ஒரு பீஸ் தான் கொடுத்தா 3 மணி நேரமா எந்திரிக்கல.
சிவாஜி சிவாஜி, காப்பியில கோமியத்தை கலந்துட்டாங்கப்பா, என்ன கொல்ல பாக்குறாங்கப்பா.
பாரு, நீ அடி தோண்டையில இருந்து பேஸ் காதெல்லாம் கிர்னு அதிருது. பாரு, அப்படியே சாஃப்டா கத்து.
Now somebody, anybody, everybody scream!
அது எப்படின்னே தெரியலங்க. கேமராவை ஆன் பண்ணிட்டுனா போதும், பல்லு ரெண்டு மேக்னெட் மாதிரி ஒட்டின்னு போஸ்ட் கொடுக்க ஆரம்பிச்சிடுறானுங்க. ஏங்க, அவர் ஆழ் மனசுக்குள்ள மணி ஹெய்ஸ்ட் மாதிரி ஒரு எபிசோட ஓட விட்டுன்னு இருக்கிறாரு. கண்ணில் எதனா டார்ச் வச்சு பாருங்க, தெரியுதானே?
என்ன தெரிகிறது?
அது ஒண்ணுமில்லடா.
ஒரு கோவத்துல சோறு தண்ணி வேணான்ட்டா நீங்க பாட்டுன்னு தண்ணி குடி கிளம்பிடுவீங்களா? கூப்பிடுறது இல்லையா? ரோசனும் நானும் உக்காந்துருந்தேன்னா அப்புறம் என் நாக்கு என்ன வருது? வரான் தள்ளி இடம் விடு.
எங்க இந்த பக்கம் ஓசியில சோறு போட்டா எங்க வேணாலும் கிளம்பிடுறதா?
சாப்பிடுறதுக்கு கிளம்பிருந்தா.
நான் ஒரு காலத்துல சூப்புக்கே அளந்தேன் தான் ஒத்துக்கிறேன். அதுக்குன்னு காலைல மதியம் சாயங்காலம் 7 நாளும் சூப்பா ஊத்துனா நான் எங்க போறது?
அவர் கோவமா இருக்கிறாரு. அவர் திரும்பி நின்று கத்துற பொசிஷனை பார்த்தாலே தெரியுதா இல்லைங்களா என்ன கோவத்துல அப்படியா? ஒரே வார்த்தையில சமாதானம். இப்ப பாருங்க, ஹே ஃப்ரெண்ட்ஸ் ஆயிரலாமா?
உனக்கு எனக்கும் பகை பகதான்.
Can I touch it?
Sir அங்க பாருங்க எவ்வளவு அழகா படுத்து தூங்குது. நான் வேணா எடுத்து மடியில உட்கார வச்சு தூங்க வைக்கவா? இருக்க மாட்டேனா? சரி ஓகே, இப்ப தூங்கட்டும், அங்கேயே தூங்கட்டும், பரவாயில்ல.
கடி இல்லாம நிம்மதியா தூங்குங்க. அத்திம்பே அத்திம்பே செத்து போல தூங்கிட்டு இருக்கார்.
ஹலோ மேனேஜர், ஒருத்தன் வேலை செய்ய விட மாட்டேங்கிறான். எனக்கு ஒரு 3 மணி நேரத்துக்கு மட்டும் லீவ் கொடுங்க. அவன் எஞ்சி போன உடனே நான் வந்துடுறேன் மீட்டிங்க்கு.
Oh my God, why did you choose to sit there then?
உனக்கு என்னென்ன தேவையோ, உனக்கு என்னென்ன விஷயம்லாம் பண்ணணும்னு நினைக்கிறேன், அது எல்லாத்தையும் ஒரு A4 ஷீட்லயே இல்லை போயிட்டு ஜெராக்ஸ் எடுத்தா வந்துடு. ஊ ஊ ஊ ஊன்னு 3 மணி நேரமா சொல்லினுக்கிறேன். நீங்க கேபிபாரா கத்தி பாத்துருக்கீங்களா? சொல்லுங்க சார், நீங்க பாத்துருக்கீங்களா? பச்சை சட்டை நீங்க வாங்க பார்க்கலாம். ரொம்ப நேரமா எவனோ என்ன ஹலோ ஹலோன்னு கூட்டுனுங்கிறான். நானும் திரும்பி பாக்குறேன், மரியாதையை கொடுத்துட்டு ஓடி போயிடுறான்.
கொஞ்சம் தலைமைக்கு கட்டுப்பட்டு அப்படியே இருக்கின்னு இருக்கிறோம். மத்தபடி நாங்க எங்களை அவுத்து விட்டாங்கன்னு வச்சுக்கோ, சிறகு அடிப்போம் நாங்க.
அவர் பப்புளி மரத்துல அப்படி ஒரு பலன் என்னத்தை கண்டாருன்னு தெரியல. கீழே இருந்துலாம் ரிசர்ச் பண்ண மாட்டாராம், உச்சந்தலையில ஏறி தான் ரிசர்ச் பண்ணுவாராமா. பூனைன்னு சொல்லாதீங்க சார், வாயில் அடிங்க வாயில் அடிங்க, அது ஒரு புலிகாப்டர். சொறி நாயை சுரண்டி வச்ச மாதிரி ஒரு வரைபடம். இந்த பூனையை காணான்னு வேற ஒரு போட்டோ. பூனையா நாயான்னு தெரியல, ஆனா அப்படி ஒரு உருவத்தை நான் பார்த்தேங்க.
பார்த்த ஒரு லுக்கில் உந்துட்டண்டா டொக்கில் மந்திரிச்ச.
சார் எவ்வளவு டிசிப்ளினா வந்து உக்காந்துக்கிறோம். ஒரு கப்புல ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபை ஒழுங்கா பிச்சை போறதா இருந்தா ஒரு 10 நிமிஷத்துல வந்து போடுங்க, இல்லாட்டி நான் அடுத்த கடைக்கு போறேன். ஹலோ வெயிட்டர், இருக்கிறதுல வெயிட்டா 19 கிலோல ஒரு டிஷ் எடுத்துன்னு ஏரியாவுக்கு பரிமாற வேண்டியது இருக்குது. அது அவங்க ஏதோ பரம்பரை பிரச்சனை போடுது பாருங்க. நான் குடும்ப சண்டை உள்ள என்னைக்குமே போகக்கூடாது. இன்னைக்கு சண்டை போட்டு போனாங்க, நாளைக்கு ஒன்று சேர்ந்துருவாங்க, நம்ம தலையை போட்டு உருட்டுவாங்க. கட்டி போட்டுட்டு தப்பிக்க முடியாது ஒப்பிக்க முடியாதுன்னு நல்லா ரைமிங்காக சொன்னீங்களே, சேரை பிச்சு இழுத்துன்னு ஓடியாரான். டே மேக்னெட்டு கண்ணா, கொஞ்ச நேரம் சும்மா இருறா, குட்டக்காலை வச்சுட்டு நீ கோவமா தான் இருக்கிற, நான் ஒத்துக்கிறேன். என்ன சுத்து சுத்தின்னு போறான் அவன். ஒரு சினங்கொண்ட சிங்கம் என்றும் பார்க்காம இப்படி கரண்ட் கம்பத்துல கட்டி போட்டு வச்சிருக்கிறீங்க. நான் இழுத்து பார்த்தா வர மாட்டேங்குது. நான் ஆனா வந்துட்டு நான் ஒரு டென்ஷன்ல இழுத்துனா வந்துருண்டா கையோட.
நீ இப்படி ஒரே இடத்துல உட்காந்து ஆடின்னு இருக்கிறதுக்கு இப்படி இருந்து அப்படி, அப்படி இருந்து இப்படி வந்தனா எனக்கு தரையை கூட்டுற வேலை மிச்சமாகும்ல. வாழ்க்கையை கலர்ஃபுல்லா மாத்த சொன்னா எந்த கேன பையன் என்ன கலர்ஃபுல்லா மாத்தி வச்சிருக்கிறான்? நீங்க நார்மலா இருக்கிற வரைக்கும் அவனும் நார்மலா தான் இருப்பான். அச்சுன்னு ஒரு தும்பு தும்பிட்டீங்க, அவ்வளவுதான், உங்களுக்கு ஒரு பிரச்சனையை எப்படி சும்மா இருப்பான்? அவர் ஒரு ஆட்டம் போட்டாரு பாருங்க, அந்த மொத்த கேட்டட் கம்யூனிட்டியும் ஆடி போயிருச்சு.
இருப்பது ஒரு லைஃப், அடிச்சு கச்ச போனதெல்லாம் போகட்டும்.
நான் எவ்வளவு நாளா அவங்க கூட பழகுறேன், சாப்பிட்றதுக்கு எதுக்கு என் வாய் உள்ள வரமாட்டேன்றேன். நான் ஒரு போட்டோடா, போட்டோனா வரமாட்டேன் அப்படிதானே? அட கூறுகட்டா விட நான் ஒரு போட்டோடா.
என்னோடு வா வீடு வரைக்கும்.